இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த புனிதர்கள் அனைவரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கின்றார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு தன்னம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இனிய நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என்னுடைய தாயும் சகோதர சகோதரிகளும் ஆவார் என்று ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார். சகோதர சகோதரிகளே, இரண்டு பெண்மணிகள் பேசிக்கொண்டார்களாம். முதல் பெண்மணி இரண்டாவது பெண்மணியை பார்த்து கேட்டார், ஏண்டி உன் மகளுக்கு கல்யாணம் ஆச்சு, எப்படி இருக்கிறா என்று. என் மக கொடுத்து வச்சவ, அவ சூப்பரா இருக்கிறா, அவங்க வீட்டுக்காரர் தங்கமானவர், அவர் தான் எல்லா வேலையும் செய்கிறார், அவர் தான் காலையில எழுந்து அவளுக்கு காஃபி டீ கூட போட்டு கொடுக்கறது கூட அவர் தான், அப்படியே தாங்குறார், எங்க போனாலும் கூட்டிட்டு போறார், அவங்க இணைபிரியா இருக்கின்றார்கள் என்று கூறினாராம். அதற்கு இந்த முதல் பெண் மீண்டும் அந்த இரண்டாவது பெண்ணிடம் கேட்டார், அதே மேடையில உன் மகனுக்கும் கல்யாணம் ஆச்சே, உன் மகன் எப்படி இருக்கேன் அப்படின்னு. ஐயோ அவன் கிடக்குறான், அவன் ஒரு பொண்டாட்டி தாசன், பொண்டாட்டி பேச்சு அப்படியே கேட்கிறான், எல்லாம் செய்யறான், அவ காலையில ஏழு மணி வரல தூங்கிட்டு இருக்கிறா, இவன் தான் எல்லா வேலையும் செய்யறேன், அவன்லாம் ஒரு மனுஷனா என்று அதே தாய் தன்னுடைய மகளுக்கு ஏற்படக்கூடியதை சந்தோஷமாகவும் மகன் இப்படி இருக்கின்றாரே என்று வேதனைப்படுகின்றார். இந்த இரத்த உறவு எப்படியாவது ஒரு பக்கம் சாயச் சொல்லும், ஒரு பக்கம் சாய்ந்து விடும் என்பதற்குத்தான் இந்த குட்டி கதை. பிரியமான சகோதர சொல்லே, இன்று ஆண்டவர் என்னதான் இரத்த உறவு ஒரு பக்கம் இருந்தாலும் இறைவனுடைய திட்டத்தை, இறைவனுடைய வார்த்தையை, இறைவனுடைய அந்த சொல்படி நடக்கக்கூடிய நபரே என்னுடைய தாயும் சகோதர சகோதரிகளும் ஆவார் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு இறை வார்த்தையை எப்படி நாம் வாசிக்கின்றோம், புரிந்து கொள்கின்றோம், அதன்படி நடக்கின்றோமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி நம் மத்தியிலே எழுகின்றது. இன்றைக்கு இறை வார்த்தையை சுமந்து செல்வது அவமானமாக நினைக்கின்றோம். இறை வார்த்தையை செல்போன்ல, ஆப்ல ஏதாவது ரோமன் கேத்தலிக் புதிய மொழிபெயர்ப்பை டவுன்லோட் பண்றது கூட நமக்கு சிரமமாக இருக்கின்றது. நம்முடைய செல்போன்ல எத்தனையோ ஆப்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனா இறை வார்த்தையே நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோமா என்றால் இல்லை.
எத்தனையோ வார்த்தைகளை நாம் மனப்பாடம் பண்ணுகிறோம், எத்தனையோ பாடல்களை நம்ம மனப்பாடம் பண்ணுகிறோம். ஆனால் இறை வார்த்தையையும் திருப்பாடலையும் புகழ் பாடல்களையும் அல்லது ஆலயத்தில் பாடக்கூடிய பாடல்களை நாம் மனப்பாடம் பண்ணுகிறோமா என்றால் அவை அத்தனையும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரி, இதற்காக அன்னை மரியாளை அவர் தரக்குறைவாக அல்லது அவர் பொருட்டாக எண்ணவில்லை என்பது அர்த்தமல்ல. என்னுடைய தாய் மேன்மையானவர், மேலானவர், உயர்ந்தவர், ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆனால் நீங்களும் அவரை போல மேன்மையானவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இறை வார்த்தையை நீங்கள் நம்புங்கள். இறை வார்த்தை ஒருபோதும் அழியாது. நீங்கள் இறை வார்த்தையின்படி நீங்கள் நடந்தீர்களானால் அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நிறைய நேரங்களில் நம்முடைய இரத்த உறவு கொள் சொல்வார்கள் அல்லவா, blood is thicker than water என்று சொல்வார்கள். தண்ணியை விட ரத்தத்திற்கு அதிக அழுத்தம் உண்டு, பாசம் உண்டு. என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அங்காளி பங்காளிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதலில் நிற்பவர்கள் நாம் தானே. சரி, போனா போயிட்டு போகுது, என்ன இருக்கட்டும், நம்முடைய ரத்தம், நம்முடைய பங்காளி, நம்முடைய தாத்தாவுடைய தாத்தாவுடைய ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று நாம் பேசுவதில்லையா? நினைத்து பார்ப்பான் அன்புமிக்கவர்களே. ஆண்டவர் ஆகையால் தான் கூறுகிறார், இரத்த உறவு இரத்த உறவு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சமூக போராளிக்கு, ஒரு சமூக விடுதலை நோக்கி செல்லக்கூடிய நபருக்கு இவையெல்லாம் ஒரு பொருட்டல்ல என்பதைத்தான் இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். தாயை எப்போதுமே அவர் மதிக்கக்கூடியவர், தாயை எப்போதுமே அவர் போற்றுதற்குரிய நபராக வைத்திருந்தார். தாய்க்கு அவர் முதல் மரியாதை கொடுத்தார். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, உன்னுடைய ஆசீர்வாதம் நாங்கள் பெற வேண்டும் என்றால் உன்னுடைய வார்த்தையின்படி நாங்கள் செயல்பட வேண்டும். உன்னுடைய வார்த்தை, அந்த அன்பு நிறைந்த வார்த்தை, அந்த மதிப்புக்குரிய வார்த்தை, அந்த அரவணைப்புக்குரிய வார்த்தை, அந்த பாசத்துக்குரிய வார்த்தை, அந்த அக்கறைக்குரிய வார்த்தையை அப்பா உன்னுடைய இறை உன்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும், அது எங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் இன்னும் ஐஸ்வர்யங்களையும் மற்றும் எப்படி வாழ வேண்டும், எப்படி சிந்திக்க வேண்டும், எப்படி விவேகம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதையெல்லாம் அன்றாட வாழ்க்கையில எங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கின்றது. இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக, இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய நபர்களாக, இறை வார்த்தைக்கு ஏற்ப வாழ்க்கை வாழக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.